இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியன். இன்று அக்டோபர் மாதம் 14ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் 5 நிமிடங்கள். ஒரு பெரிய ஒரு செல்வந்தர் ஒருத்தர் இருந்தார். மிக பெரும் பணக்காரர். அவருடைய கனவுல கடவுள் காட்சி கொடுத்தார். எப்பா, நாளைக்கு நான் வீட்டுக்கு சாப்பிட வரப்போகிறேன், எனக்கு சாப்பாடு ரெடி பண்ணி வை அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிட்டார். உடனே இந்த பணக்காரர் என்ன பண்ணார்? ஒன்றும் கையும் புரியல காலும் புரியல, கடவுள்னு சொல்லிட்டு போயிட்டாரு. கடவுளுக்கு நாளைக்கு தடபடலாம் விருந்து ரெடி பண்ணணும்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணார்? சாப்பாட்டில் ஆகிட்டு என்னென்ன இருக்குதோ அனைத்தையும் என்ன பண்ணார்? ரெடி பண்ணி வச்சுட்டு உட்காந்துருக்காரு. கடவுள் வரப்ப வரப்ப காலையில் உணவாயிட்டு ரெடியாக இருக்குது. இவர் வாசலையே பார்த்துட்டு இருக்காரு, கடவுள் வருவார்னு. கடவுள் அந்த பாடு இல்லை. அப்போது ஒரு வயசான அம்மா என்ன பண்ணுறாங்க, ஒரு தாயார் தன் பிள்ளைய கையில் ஒரு குழந்தை தூக்கிட்டு வராங்க. ஐயா சாப்பாடு இருந்தால் கொடுங்க ஐயா, என் பிள்ளை பசியால் கஷ்டப்படுது ஐயா, ஒரு வாய் சோறு இருந்தால் கொடுங்க ஐயா அந்த அம்மா வந்து கேட்குறாங்க. நேருக்கு வருது கோபம் இருக்குது, ஏதாச்சும் உனக்கு அறிவு இருக்குதா? உனக்கு கடவுளுக்கும் வெயிட் பண்ணிக்கிறனால நீ வந்து போடி வெளியே போயிட்டு என்ன பண்ணுறாரு, அந்த அம்மாவை துரத்தி விட்டுறாரு. காலை சாப்பாட்டுக்கு கடவுள் வரல. சரி, மதியம் ஒரு வர வரணும்னு சொல்லிட்டு மதியம் சாப்பாடு தடப்படல, மதியம் ரெடி ஆகுது. மதிய உணவு தடப்படலாம் ரெடியாகி ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. சரி, மதியம் கடவுள் வருவார் அப்படின்னு சொல்லிட்டு காத்து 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 நிற்கிறாரு, கடவுளை காணோம். அப்போது ஒரு வயசான ஒரு ஐயா பிச்சைக்காரர் வர்றாரு. ஐயா ஏதாவது சாப்பாடு இருந்தால் கொடுங்க ஐயா, பசி மயக்கம் கண்ணெல்லாம் இருட்டுது ஐயா, ஏதாவது பசிக்கு எதனா கொடுங்க ஐயான்னு கேட்குறாரு. இந்த பணக்காரரு கடவுள் வரலங்கிற கோபத்தில் பயங்கரமாக கொதிச்சு போயிருக்காரு இல்லையா? இன்னும் அவருக்கு கோபம் இருக்கு, இன்னும் அவருக்கு பயங்கரமான கோபம். அந்த பெரியவரை கழுத்து பிடிச்சி தள்ளாத குறை என்ன பண்ணுறாரு, இவரு கடுமையாக பேசி துரத்தி விட்டுறாரு. இந்த பணக்காரருக்கு இன்னும் ஒரு மனசு வருத்தம், இன்னும் கடவுள் வரலையே, மதியம் வர சாயந்தரம் ஆகி போச்சு, ஒருவேளை ராத்திரி சாப்பாட்டுக்கு வருவாரோ அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாரு, சரி ஒருவேளை ராத்திரி கூட வந்தால் வரலாம் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாரு, ராத்திரி சாப்பாடு ரெடி பண்ணி வைக்கிறாரு. நல்லா தட்டப்பட்டுலாம் வச்சு ஒரு ராத்திரி கூட வந்தால் வரலாம், கடவுள் வரலாம் இல்லையா, அவர் விருப்பம் தானே, ரெடி பண்ணி வைக்கிறாரு.
பார்த்து பார்த்து கண்ணெல்லாம் பூத்து போது இருக்கு. அப்போது வெளியூர்லேருந்து ஒரு குடும்பம், அந்த வழிபோக்கிற குடும்பம் அந்த வருது. ஐயா இருட்டி போச்சு, நாங்கள் ரொம்ப தூரம் பயணம் பண்ணி போகணும், ஒரு நாள் இப்படி உங்கள் திண்ணையில் படுத்து ஏஞ்சி போகிறோங்க ஐயா. அது மட்டும் இல்லை, ரொம்ப பசி, இங்கே ஹோட்டல் எதுவும் கிடையாதுங்க, ஏதாவது சாப்பிட்றதா கொடுங்க ஐயா, சாப்பிட்டு உங்கள் வீட்டு திண்ணையில் கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துட்டு காலையில் போயிடும் ஐயா அப்படின்ட்டு ஒரு வழிபோக்கிற குடும்பம் வந்து கேட்குது. ஏற்கனவே கடவுள் வரலங்கிற ஒரு பயங்கரமாக இருக்கார் இவர். என்ன பண்ணுறது? வந்து என்ன பண்ணுறாரு இவர்? இருந்த கோபத்தெல்லாம் அந்த குடும்பத்து மேலே காட்டுறாரு. வெளியே போ, நீ எதுக்கு என்ன பண்ணுறாரு? அந்த குடும்பத்தை விரட்டி அடிக்கிறார். வெறுத்து போச்சு இவருக்கு. கடவுள் காலையிலையும் வரல, மதியமும் வரல, சாயந்தரமும் வரல. சரி, இதுக்கு மேலே எங்க வரப்போறாரு? எல்லாத்தையும் மூட்டை ஏற கட்டி வச்சுட்டு போய் படுக்கிறாரு. இரவு கனவுல கடவுள் வர்றாரு. அந்த உடனே இவருக்கு ரொம்ப வருத்தம். கடவுளே, உங்க மேல ரொம்ப நான் வந்து வருத்தத்தில் இருக்கிற கடவுளே. ஏன்பா என்ன ஆச்சுப்பா? பின்ன என்ன கடவுளே, காலை சாப்பாடு ரெடியாக வச்சிருந்தேன், காலையிலையும் வரல. சரி மதியம் வருவீங்கன்னு பார்த்தேன், சாப்பாடு மதியமும் வரல நீங்கள். சரி ராத்திரி சாப்பாடு ரெடி வச்சு அப்பயும் நீங்கள் வரல. நீங்கள் என்ன தான் நீங்கள் போங்க, நீங்கள் சொன்ன வார்த்தை காப்பாற்ற மாட்டேறீங்க என்று கடவுள்கிட்ட சொன்னார், முறையிட்டார். அதுக்கு கடவுள் சொன்னார், நான் வரலையா, யார் சொன்னது? நான் 3 டைம் உன் வீட்டுக்கு வந்தேன். 3 டைம் வந்தீங்களா? எப்போ வந்தீங்க? காலையில் ஒரு பெண் வேடத்தில் வந்தேன் நான், ஒரு பொம்பளை வேஷத்தில் வந்தேன் நான். கையில் ஒரு குழந்தை தூக்கிட்டு எனக்கு அதாவது சாப்பாடு தரணும்னு வந்தேன். நீ என்ன ரொம்ப கடுமையாக பேசி துரத்தி விட்டுட்ட அப்படின்னு சொன்னார். சரி மதியம் எனக்கு சாப்பாடு தரணும், மதியம் நான் வந்தேன். ஒரு வயசான பிச்சைக்கார வேஷத்தில் வந்தேன் நான். நீ என்ன பண்ண, நீ அந்த பிச்சைக்கார வேஷத்துல என்ன பண்ண அடிச்சு நீ துரத்தி விட்டுட்ட. சரி ராத்திரியாவது எனக்கு சாப்பாடு கொடுக்கணும், என்ன பண்ண நான்? வழிபோக்க வேஷத்தில் வந்தேன் நான் உன் வீட்டுக்கு. சரி ஏதோ இருக்குது, ஏதோ கஞ்சியாக ஊற்ற மாட்டேன், ஊற்ற மாட்டியா? ஒரு வேளை கஞ்சி ஊற்றி உன் வீட்டில் வந்து திண்ணில் படுக்க வச்சு அனுப்ப வந்தேன் நான். நீ என்னை மிக கடுமையாக பேசி துரத்தி விட்டுட்ட, இப்போ நான் வரலன்னு சொல்றியே என்று கடவுள் சொன்னார். அந்த பணக்காரன் உள்ளார்ந்த அன்போடு கடவுளை கவனிக்கணும்னு சொல்லியிருந்தா அந்த ஏழை மக்களுக்கு கொடுத்துருப்பான். அவனுக்கு என்ன, அது ஒரு சடங்கு, அவ்வளோதான். உள்ளார்ந்த அன்பு இருந்தால், இயேசு சொன்னார் பார்த்தீங்களா, என்னை நோக்கி ஆண்டவர் ஆண்டவன் கூவுறவெல்லாம் விண்ணகத்தில் நுழைய முடியாது. மாறாக என் மீது உண்மையிலேயே உனக்கு பாசப்பற்று இருந்துச்சுன்னா என் பெயரின் பொருட்டு ஒரு ஏழைக்கு ஒரு குடம் தண்ணியாவது கொடுக்கணும் நீ. அப்பதான் நான் உன் மனசுல இருக்கிறேன்னு அர்த்தம்.
நீ என்னை மதிக்கிறன்னு அர்த்தம், நீ என்ன வணங்குறன்னு அர்த்தம், நீ நம்புறன்னு அர்த்தம். அதை விடுத்து உன்னுடைய இந்த வெளி சடங்குக்காக மக்கள் எல்லாரும் என்னை பார்க்கணும், எல்லாரும் பெருமையாக நினைக்கணும், எல்லாரும் என்னை அப்படியே மெச்சிக்கணும் என்று வெளி சடங்குக்காக நீ செய்கிற காரியங்கள் கடவுளுக்கு போய் சேராது. சகோதரர்களே, இதைத்தான் இன்றைய தியானம் இதுதான். இன்னைக்கு இன்றைய தியானம் இதுதான். இன்னைக்கு நற்செய்தியில பாருங்க பார்ப்போம். ஒரு பரிசேயர் சாப்பாடு ஏசப்பா சாப்பாடு கூப்பிட்றாரு, ஏசப்பா போறாரு. அங்கே போன அவரோட போன உடனே அவரோட எண்ணம் பாருங்க பார்ப்போம். ஏசப்பாவும் கூட இருந்தவர்களும் கை கழுவாமல் சாப்பிட்றத அந்த நிலையை பார்த்து ஒரு மனசு வருத்தப்படுறாரு. அது தப்புன்னு சொல்ல முடியாது. கை கழுவி தான் சாப்பிடணும், அது வந்து தவறு கிடையாது. இருந்தாலும் கை கழுவுவதை ஒரு சடங்காக வச்சிருக்க பத்தியா, அதுதான் தவறு. அதற்கு ஆண்டவருடைய வார்த்தை பாருங்க பார்ப்போம். வெளிப்புறத்திலே கையை கழுவுறது, தட்டை கழுவுறது, கிணத்தை கழுவுறது, டம்ளரை கழுவுறது, இவை எல்லாவற்றையும் விட இல்லையா, வெளிப்புறத்தில் இருக்கிற சுத்தம் பண்ணாதீங்க. நீங்க உள்ளே உங்கள் உள்ளத்தை, உங்கள் ஆன்மாவை சுத்தமாக வச்சுக்கோங்க. உள்ள சுத்தமாக இருக்கிறவங்களுக்கு மற்ற எல்லாம் தூய்மையா இருக்கும். அவனுடைய வார்த்தை பாருங்க இங்க. வெளிப்புறத்தை உண்டாக்கியவரே உட்புறத்தையும் உண்டாக்கினார். அப்படி நீங்கள் உட்புறத்தில் இருக்கிறவற்றை தூய்மையாக வைத்துக் கொண்டால் உங்கள் உள்ளத்தை உங்கள் ஆன்மா சுத்தமாக வச்சுக்கிட்டா போதும். நீங்க உங்கள் உள்ளத்தை உங்கள் ஆன்மாவை தூய்மையாக நீங்கள் பராமரித்தால் உங்களுக்கு மற்றெல்லாம் தூய்மையா இருக்கும். அவருடைய வார்த்தை இது. வெளி சடங்கு, வெளி ஆச்சார விஷயங்கள் எல்லாம் ஆண்டவருக்கு ஏற்புடையதாக இருக்க ஒருபோதும் முடியாது. நீங்க முதல் வாசகம் பாருங்க பாப்போம் இன்னைக்கு. அதாவது தூய பவுல் ரோமருக்கு எழுதுற பாருங்க பார்ப்போம். ஒரு வார்த்தை ரொம்ப என்னை சொல்றது ஒரு ஒரு பாதிப்புக்கு உள்ளாக்குச்சு. வார்த்தை கவனிங்களா, வாசிக்கிற பாருங்களேன் பார்ப்போம். உணர்வற்ற அவர்களது உள்ளம் இருண்டு போயிற்று. வெளியே தான் என்ன பண்றாங்க, சடங்கு சம்பிரதாயம் அது இதுன்னு. ஆனா உள்ள ஒண்ணுமே, அங்க மனசு உள்ள இருண்டு போச்சு. நானே உலகின் ஒளி சொன்னார் இல்லையா, யோவான் 8:12. அந்த ஒளி உள்ளத்துல கிடையாது.
நீ என்னத்தான் நீ சடங்கு சம்பிரதாயம் உன்னத்தான் நீ 100 அடிக்கு தேர் எடுத்து போய, 1000 ஜெபமாலை சொல்ல, 1000 பாத யாத்திரை போய், உள்ளம் சுத்தமாக இல்லை என்றால் ஒன்றுக்கும் அதுவா. பாருங்க பார்ப்போம். ஏனென்றால் கடவுளுடைய வார்த்தையை கேட்டு அவருடைய வார்த்தையை உள்ளத்துல இருத்தி மீட்பு பெற்றால்தான் உள்ளத்துல ஒளி கிடைக்கும். உள்ளம் இருண்டு போயிருக்கும் பொழுது உள்ளத்தை இருட்டா வச்சுக்கிட்டு வெளியே அப்படியே வேஷம் போட்டா என்ன அதனால பலன்? பரிசேயருக்கு, சதுசேயருக்கு, மரண அறிஞர்களுக்கு ஏசப்போட வார்த்தை, ஏசப்போட பட்டணம் தெரியுங்க, பட்டணம் தெரியுமா உங்களுக்கு? வெளிவேடக்காரர், வெளிவேடக்கார பரிசேயரே, வெளிவேடக்கார மறைநூல் அறிஞரே, வெளிவேடக்கார சதுசேயரே, உங்களுக்கு ஐயோ கேடு. நீங்கள் மக்களை பார்க்க என்ன பண்றீங்க? உங்க நல்ல காலத்துலாம் செய்றீங்க. ஆனால் உங்கள் உள்ளத்திலே அழுக்கும் குப்பையும் சேர்ந்து கிடக்குது. வெளிப்புறத்தை உண்டாக்கி அவர் தான் உள்ளே உண்டாக்குனாரு. நீங்க என்ன பண்ணுங்க, உள்ள ஆண்டவரை குடி வைங்க, அந்த உள்ளத்தை நல்லபடியா பார்த்துக்குங்க. ஒரு சித்தர் பாட்டு ஒன்று பாட்டு நிறைவு செய்கிறேன். நட்ட கல்லை தெய்வம் என்று 4 புஷ்பம் சாத்தியே சுத்தி வந்து மொனமொன் என்று சொல்லும் மந்திரம் ஏனடா, நட்ட கல்லும் பேசுமோ நாதன் உள்ளிருக்கையில். சகோதரர்களே, கடவுளை உள்ளே வைத்து பூஜித்தால், அவர் உள்ளே குடிகொண்டிருக்கின்ற அந்த உள்ளத்தை சுத்தமாக வைத்துக் கொண்டால் மற்ற எல்லாம் சுத்தமாக இருக்கும். யாரோட வார்த்தை தான் இன்னைக்கு. நீங்கள் உள்ளே சுத்தமாக வச்சுக்கோங்க, மற்ற அனைத்தும் உங்களுக்கு சுத்தமாக இருக்கும். சகோதரர்களே, உள்ள தூய்மையை பராமரிப்போம், அவருடைய ஆசையை பெறுவோம். சந்திப்போம்.